Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு பிப்ரவரி மாசம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய சிறப்பான நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனேயே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 21 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். கஷ்டங்களால இருண்டு போய் இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும். உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நாளைய நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அப்படி என்ன சிறப்பான நாள் நாளைக்கு இருக்குங்கிறத பத்தியும், நாளைய நாள்ல நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைய பத்தியும் வழிபாடை பத்தியும் சொல்ல போறேன். அதாவது நாளைய நாள்ல வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க சொல்ல வேண்டிய வார்த்தைய பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க நாளைக்கு சொல்ல வேண்டிய சுவிட்ச் வேர்டை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்படி ரெண்டு விதமான தகவல்களையும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. முதல்ல நாளைய நாள்ல அப்படி என்ன சிறப்பு இருக்குங்கிறத நாம பார்க்கலாம். நாளைக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய ரத சப்தமி நமக்கு இருக்கு. தை மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 7வது திதி தான் ரத சப்தமின்னு நாம சொல்றோம். இந்த நாள்ல தான் சூரிய பகவான் அவதரிச்சதா சொல்றாங்க. அதனால இந்த நாளை சூரிய ஜெயந்தின்னு நாம சொல்றோம். இந்த ரத சப்தமி இருக்கக்கூடிய நாள் பாத்தீங்கன்னா சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்துக்குமே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சூரிய பகவான அவருக்குரிய ரத சப்தமி நாள்ல நாம எப்படி வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல சூரிய பகவான வழிபாடு செய்யறவங்களுக்கு 7 7 தலைமுறை பாவங்கள் நீங்கும்னு சொல்றாங்க. மொத்தமா பாவங்களே 7 விதமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி 7 விதமா எந்த பாவம் இருந்தாலும் சரி, அந்த பாவம் நாளைய நாள்ல நாம சூரிய வழிபாடு செய்யும் போது தீரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது வேலை. அதாவது ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா செய்கின்ற வேலையில எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வேலை போயிட்டு புதுசா வேலை தேடி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தொழில்ல, வியாபாரத்துல இப்படி பலவிதமான பிரச்சனைகளை நாம எல்லாரும் ஏதோ ஒரு வகையில சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கு சூரிய பகவானோட அருள் நிச்சயமா நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன்னு சொல்லுவாங்க. பித்ருக்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கும் நாளைய நாள்ல சூரிய பகவான நாம வழிபாடு செய்யலாம்.
இந்த பித்ரு தோஷத்தினால கூட தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் நமக்கு இருக்கும். அதனால இப்படிப்பட்ட பித்ரு தோஷமும் நாளைய நாள்ல நாம சூரிய வழிபாடு செய்யும் போது நமக்கு தீரும்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், அதாவது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் நாளைக்கு தவறாம வழிபாடுகளை செய்யுங்க. கண், தோல் இந்த ரெண்டு மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கிய ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் நாளைக்கு தவறாம சூரிய வழிபாடு செய்யுங்க. இப்பெல்லாம் நிறைய பேரு நம்ம சேனல்ல எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலர் அதற்கான பரிகாரங்களையும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்டவங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நாளைய நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் உங்களுக்கு எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்க கூடிய வகையில வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் சொல்ல போறேன். அதனால நாளைய நாளை தவற விடாம எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் நமக்கு திரும்பி வர்றதுக்கு நாம ஒரு வருஷம் காத்திருக்கணும். சரி, இப்போ ரத சப்தமினா நாம என்னன்னு பார்த்தோம். இந்த நாள்ல நாம சூரிய வழிபாடு செய்யும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தோம். இப்போ நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் நீங்கிறதுக்கு நாளைக்கு காலையில, அதாவது ரத சப்தமி இருக்கக்கூடிய நாள்ல காலையில குளிக்கும் போது நாம செய்ய வேண்டிய பரிகார குளியலை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது உங்கள நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாத காரணத்தினால ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பரிகார குளியலுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 7 எருக்கன் இலை தேவைப்படும். இப்போ இந்த 7 எருக்கன் இலைகளையும் இன்னைக்கு சாயங்காலம் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு எருக்கன் இலைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம், இந்த எருக்கன் செடி பாத்தீங்கன்னா தண்ணீர் இல்லாம 12 ஆண்டுகளுக்கு கூட வளரும்னு சொல்றாங்க. சூரிய ஒளியிலிருந்து அதற்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு சூரிய கதிர்களை நம்ம உடலுக்குள்ள செலுத்தக்கூடிய சக்தி இந்த எருக்கன் இலைக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த பரிகார குளியலுக்கு நம்ம எருக்கன் இலைய பயன்படுத்துறோம். சூரிய பகவானுக்கு உகந்ததுதான் இந்த எருக்கன் இலை. முதல்ல இந்த பரிகார குளியலை நாளைக்கு நாம எத்தனை மணிக்கு செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். சூரியன் உதயமாக கூடிய சமயத்துல நாம இந்த பரிகார குளியலை செய்யறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதுல குறிப்பா டைம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா காலையில 5:17 மணியில இருந்து 6:59 நீங்க குளிக்கணும். இப்படி குளிக்கும் போது ஒண்ணுக்கு மேல ஒன்னா 7 எருக்கன் இலைய நீங்க வச்சுக்கோங்க. இந்த எருக்கன் இலைக்கு மேல கொஞ்சமா அட்சதைய வச்சுக்கோங்க. அட்சதைனா பச்சரிசியும் மஞ்சள் தூளும் கலந்து வச்சிருக்கிறத தான் நாம அட்சதைன்னு சொல்லுவோம். இது கூட கொஞ்சமா எள்ளு வச்சுக்கோங்க. ஆண்களா இருந்தா இது கூட விபூதியும், பெண்களா இருந்தா இது கூட மஞ்சள் தூளையும் வச்சுக்கோங்க. இப்போ 7 எருக்கன் இலை, அதுல அட்சதை, அது கூடவே எள், ஆண்களா இருந்தா கூடுதலா விபூதியும், பெண்களா இருந்தா கூடுதலா மஞ்சள் தூள். இந்த எருக்கன் இலைக்கு மேல இந்த 3 பொருட்களையும் வச்சு இந்த 7 எருக்கன் இலையையும் உங்க தலைக்கு மேல வச்சு நீங்க தண்ணி ஊத்தி குளிங்க. குளிச்சதுக்கு அப்புறமா இந்த எருக்கன் இலைய நீங்க கால்படாத இடத்துல போட்டுடலாம். சரி, இப்போ நாளைக்கு நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் நீங்கிறதுக்கும் நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் நாம செய்ய வேண்டிய பரிகார குளியலை பத்தி பார்த்தோம். எல்லாருக்குமே இந்த எருக்கன் இலை கிடைக்கிறது இல்ல. அப்படிப்பட்டவங்க நாளைக்கு சூரிய வழிபாடு எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க குளிச்சிருங்க. சூரிய உதயம் ஆகக்கூடிய சமயத்துல சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு இப்ப நான் சொல்ல போற ஒரு வரி மந்திரத்தை நீங்க 21 முறை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக. இந்த மந்திரத்தை சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா சொல்லலாம். ஆனா காலையில எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கிட்டு கிழக்கு நோக்கி நின்னுக்கிட்டு, அதாவது சூரிய பகவான பார்த்துக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியில பால்கனில இப்படி சூரிய பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல காட்சி கொடுக்கறாரோ அந்த இடத்துல நின்னுகிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். சரி, இப்போ வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க, அதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி பெண்களுக்கு நாளைக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யுங்க. நீங்களும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய பகவான் உங்களுக்கு தெரியக்கூடிய இடத்துல, அதாவது வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுகிட்டு golden sunrise bring magic now, golden sunrise bring magic now இந்த சுவிட்ச் வேர்டையும் 21 முறை நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோல இப்ப நான் கூடுதல் தகவலா இன்னொரு டிப்ஸையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்ப நான் பரிகார குளியலை பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா வழிபாடு செய்ய முடிஞ்சவங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க சொல்ல வேண்டிய சுவிட்ச் வேர்டை பத்தியும் சொல்லிட்டேன். இப்படி நீங்க எந்த விதத்துல நாளைக்கு வழிபாடு செஞ்சாலும் சரி, கூட சேர்த்து இப்ப நான் சொல்றதையும் காதால கேளுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் தான். வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி ஓம் ஆதித்யாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு பூஜை அறையில ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த ஆதித்ய ஹிருதயத்தை ஒண்ணு நீங்க படிங்க. அப்படி இல்லைன்னா உங்க காதால கேளுங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம காதால நீங்க கேட்டா கூட போதும். அதே மாதிரி வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொன்னதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்குள்ள வந்து எந்த இடத்துல உட்கார்ந்து வேணாலும் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கலாம். வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழில் வியாபாரம் இது எல்லாத்துலயும் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காகவும் தொழிலையும் வியாபாரத்திலையும் லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை மறக்காம நாளைக்கு நீங்க கேட்டு பாருங்க. அதே மாதிரி இந்த ஆதித்ய ஹிருதயம் பாத்தீங்கன்னா தினமுமே நீங்க கேட்கலாம். உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை இது உங்களுக்கு கொடுக்கும். சரி, நாளைக்கு ரத சப்தமி நாள்ல நாம என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணுங்கிறத பத்தியும் வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.